கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். எனக்கும் சென்னையை சார்ந்த அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவங்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக ஜெபிக்க போகிறோம். அவங்க கேட்டுக்கொண்ட ஜெப விண்ணப்பம், ராஜ்குமார் அவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கணும், உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு கேட்டுருக்கிறாங்க. நம்ம அன்பு சகோதரர் ராஜ்குமாருக்காக ஜெபிக்க போகிறோம். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? உங்களுடைய குடும்பத்திலும் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் ஞானத்தையும் விவேகத்தையும் அறிவையும் கர்த்தர் கொடுப்பா. இணைந்து ஜெபிக்கலாம். அன்பின் பரலோக பிதாவே, சென்னையை சார்ந்த அன்பு சகோதரர் ராஜ்குமார் அவர்களுக்காக, அவங்களுடைய குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக மிகுந்த கரிசனையோடு கூட நானும் ஜெப பங்காளர்கள் இணைந்து ஜெபிக்கிறோம். உம்முடைய அன்பு மகனை நீர் ஆசீர்வதியும். நல்லதோர் வேலையை கர்த்தர் கொடுத்து மகனை மேன்மைப்படுத்தும். அவருடைய பிள்ளைகள் படிப்பு காரியங்கள் ஞானம் விவேகம் அறிவினால் நிரப்பும். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், பெற்றோருக்கு கீழ்ப்படுகிற கீழ்ப்படுதல் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில உண்டாகட்டும். நீர் அப்படி செய்வீராக. ஏசாயா ஐம்பத்தி நாலு பதிமூன்று, உன் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தையின்படி பிள்ளைகளை போதித்து நடத்துங்க. என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. குறிப்பாக அவருடைய பிள்ளைகளை நீ ஆசீர்வதித்தள்ளும்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உனக்கு நீ நினைக்கிறதுக்கு மேலே எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். ஆண்டவர் இன்னைக்கு உங்கள் ஒவ்வொரு பார்த்து சொல்கிறாரே, பிரியமான என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். நீங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக. எபேசியர் மூணு இருபது நீங்கள் வாஸ்து பார்த்தா வேதம் சொல்லுது, நீங்கள் நினைக்கிறதுக்கும் வேண்டிக் கொள்கிறதுக்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படி நமக்கு கிரியை செய்ய வல்லவராகிய அவருக்கு.
நீங்கள் நினச்சது ஒன்று, நடக்கிறது அதை காட்டிலும் பல அதிக மடங்கு. இன்றைக்கி நிறைய பேருடைய ஒரு காரியம் என்னென்னா, நான் நினைக்கிற காரியமே நடக்கலை, நினைக்கிற காரியமே நடக்க மாட்டேங்குது, இதில் நினைக்கிறதுக்கு மேலான காரியம் நடக்கும் நீங்கள் சொல்கிறீங்களே நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு எதிர்பார்க்கலாம், சொல்லலாம். நான் சொல்லலை, பைபிள் தான் சொல்லுது. அதுக்கும் ஒரு கண்டிஷனை கர்த்தர் வச்சுருக்காரு. எப்போ அது நடக்கும்னா கர்த்தரை தேடும் பொழுது. மத்தேயு ஆறு முப்பத்தி மூணாம் வசனத்தை வாசித்து பாருங்க. இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எப்போ நம்ம வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறதுக்கு மேலான காரியம் நடக்க போகுது, எப்போ நீங்கள் நினைச்சதுக்கு மேலே கர்த்தர் செய்ய போகிறார் அப்படின்னா, கூட எல்லா ஆசீர்வாதத்துக்கும் மேலே கூட கர்த்தர் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறாரு. கர்த்தரை தேடும் பொழுது. இன்னைக்கு கர்த்தரை தேடணும் என்கிற உணர்வு இன்னைக்கு குறைஞ்சிட்டே வருது. ஏன்? தேவையான பணம், தேவையான வசதி எல்லாம் இருக்கிறதுனால தேவனை தேடணும் என்கிற உணர்வு கம்மியாயிட்டு இருக்குது. இன்னும் வர்ற நாட்களில் இன்னும் அதிக அதிகமாக கம்மியாயிரும். ஏன்னா கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்குது. ஆண்டவரை தேடணும் என்கிற உணர்வும் இல்லாமல் போயிடுச்சு. வேதம் சொல்லுது, சங்கீதம் பதினான்கு ரெண்டு, சங்கீதம் ஐம்பத்தி மூணு ரெண்டு, இந்த ரெண்டு வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தா, கர்த்தரை தேடுகிற உணர்வு உள்ளவன் உண்டோ என்று கர்த்தர் பார்க்க பரலோகத்திலிருந்து கண்ணோக்கி பார்த்தார். நன்மை செய்கிறவன் இல்லை, ஒருவனாகிலும் இல்லை. அப்போ கர்த்தரை தேடுகிற ஒரு உணர்வு இருக்குதுன்னா இன்னைக்கு இல்லை. கர்த்தரை அறிந்தவர்களுக்குள்ளும் கர்த்தரை நம்புகிறவர்களுக்குள்ளும் ஏன் கிறிஸ்தவர்களுக்குள்ளும் அந்த உணர்வு இல்லை. நான் அடிக்கடி ஒரு வேர்ட் சொல்வேன், கிறிஸ்தவர்கள் எல்லாரும் கிறிஸ்தவர்கள் அல்ல. ஒரு வசனத்தை நீங்கள் நல்லா தியானித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்று, அந்த வசனத்தை நான் அப்படியே சொல்கிறேன். அவர்கள் தேவனை அறிந்தும், அப்படின்னா இவங்க தேவனை அறிஞ்சவங்க கிறிஸ்தவங்க, அவரை கர்த்தர் என்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்திரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனையினாலே வீணரானார்கள். அப்போ இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் வீண், நிறைய மனிதர்கள் வீண். நீங்களும் நானும் வீணான மனுஷனாக மாறக்கூடாது. சிந்தனையினாலே வீணரான வீணரானார்கள். உணர்வு இல்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது.
ஒரு இருதயம் இருள் அடைஞ்சிச்சுன்னா நீங்கள் என்ன தான் சொல்லுங்கள், அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. அவங்க சொல்கிறத தான் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்போது அவர்கள் ஆண்டவரை அறிந்தவர்கள், மகிமைப்படுத்தலை, ஸ்தோத்தரிக்கலை, சிந்தனையினால் வீணராயினாங்க, உணர்வில்லை. அப்படின்னா எப்படி அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும்? எனக்கு நீங்கள் கர்த்தரை தேடினா உங்களுக்கு எல்லாம் கூட கொடுக்கப்படும். என்ன பிரச்சனை வருது ஆண்டவரை தேடுங்க. பாருங்க, தாவீதுடைய காலம் அது வரைக்கும் சாலமோன் ஆண்டவரை தேடலை. அவனுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ராஜாவுடைய மகன் ஜாலியாக இருந்துட்டு இருந்தான். ஒரு பெரிய பொறுப்பு, ராஜ்யபாரம் அப்படின்னு பெரிய பொறுப்பு வந்துச்சு. அப்போ ஆண்டவரிடத்தில் தேடுறான், ஆண்டவரை கேட்குறான், ஆண்டவரே எனக்கு ஞானம் வேணும். ஒன்று ராஜாக்கள் மூணாவது அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில், நீ ஞானத்தை கேட்ட, ஆனால் நீ கேட்காத ஐஸ்வர்யத்தை நான் உனக்கு கூட கொடுக்குறேன். ஒன்று கேட்டால் மூணு கொடுக்குறாரு. ஞானம் கேட்டால் ஐஸ்வர்யம், கனம், உணர்வு, மூணு எக்ஸ்ட்ரா கொடுக்குற தேவன். இப்போ சொல்லுங்கள், நீங்கள் நினச்சது நடக்கலையா? நினச்சதுக்கு மேலே நடக்குதா? நீங்கள் நினச்சது நடக்கலைன்னா சம்திங் ராங், ஏதோ ஒரு காரியம் உங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் ஜெபிச்சா, நீங்கள் ஜெபிக்கிறதுக்கு மேலே நன்மையான காரியம் நடந்துச்சுன்னா நீங்கள் கர்த்தரை தேடுறீங்க. முதல்ல கர்த்தருக்கு இடம் கொடுக்கீங்க. முதல்ல உங்கள் ஆசை, உங்கள் நோக்கம் எல்லாம் கர்த்தர். அப்போனா எல்லா காரியத்திலும் கூட கற்றுக் கொடுப்பார். இப்போ நீங்கள் புரிந்து கொள்ளலாம் நீங்கள் என்ன சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னு. எனக்கு கேளுங்க, ஆண்டவரே நான் உங்க தேடுவேன், எல்லாவற்றையும் கூட கொடுங்க. கேட்காத காரியம்லாம் கிடைக்கும். ஜெபிக்கலாமா? அன்பின் தகப்பனே, இன்றைக்கும் ஆசீர்வாதமான குடும்பத்தில் எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொன்னீங்களே, அப்படியே செய்திருங்க. கேட்காத நன்மைகள், கேட்காத ஆசீர்வாதங்களை கர்த்தர் நிறைவாய் கொடுத்து ஆசீர்வதிங்க. சுவிநாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன்ல பிதாவே, ஆமென். எல்லாம் உனக்கு கூட கொடுக்கப்படும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.